தை அமாவாசையை முன்னிட்டு புனிதமான கஞ்சனூர் வட காவேரி ஆற்றில் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து புனித நீராடி ஏராளமானோர் வழிபாடு செய்தனர். தை அமாவாசையை முன்னிட்டு தமிழகத்தின் பல பகுதிகளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து ஏராளமானோர் வழிபட்டு வருகின்றனர். அந்த வகையில் தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே பிரசித்தி பெற்ற நவக்கிரக கோவில்களில் ஒன்றான கஞ்சனூர் சுக்கிரன் கோவில் அருகே உள்ள காவிரி ஆறு மிகவும் புனிதமானதாக போற்றப்பட்டு வருகிறது. வட காவேரியாக இருப்பதால் மிகவும் பிரசித்தி பெற்று விளங்கி வருகிறது. இந்த காவிரி ஆற்றுக்கரையில் தமிழகத்தின் பல பகுதிகளிலிருந்து ஏராளமானோர் வருடம் முழுவதும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்து வருகின்றனர். குறிப்பாக மாசி மகம், ஆடி அமாவாசை, தை அமாவாசை உள்ளிட்ட நாட்களில் ஏராளமானோர் அதிகாலை முதலே இங்கு வந்து வட காவேரியில் புனித நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டு வருகின்றனர். இன்று தை அமாவாசையை முன்னிட்டு அதிகாலை முதலே ஏராளமானோர் தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்து வருகின்றனர். முன்னோர்களுக்கு பச்சரிசி, வாழைக்காய், தேங்காய் பழம் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு திதி கொடுத்து வருகின்றனர்.